நீங்கள் யார்? உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் நிஷாவின் நண்பன். நிஷாவை பார்க்க வேண்டும்.
நிஷாவை யாரும் பார்க்க முடியல, ஐசியூவில் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே ஒன்றும் புரியல.
நிஷாவுக்கு என்ன உதவி வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறேன்.
உங்களை எப்படி எப்போ பார்க்கலாம், எங்கே பார்க்கலாம்? உங்களுக்கு ஏதாவது எங்களுக்கு உதவி வேணும்னா கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நிஷாவை காப்பாற்றணும் இப்போ, அதுதான் இப்போ முக்கியம்.
நாளைக்கு இந்த காரில் தானே வருவீங்க? இந்த காரில் தான் நான் இருப்பேன். நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் இந்த காரில் நான் உங்களை நான் மீட் பண்ணுவேன். நிஷா கண்ணு முழிச்சு பார்த்தாளாங்க. நிஷாவை நீங்கள் போய் பார்த்தீங்களா? உள்ளே விட்டாங்களா?
இல்லைம்மா, கண்ணு முழிக்கவே இல்லை. ஐசியூவில் தான் இருக்கிறா. எங்களையும் உள்ளே விடலை. நாங்களும் பார்க்க முடியல நிஷாவை. லக்ஷ்மியை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம் நாங்கள். நிஷாவுக்கு என்ன ஆச்சு என்னன்னு ஒன்றும் தெரியலக்கா. எங்களெல்லாம் பார்க்க விடலை ஐசியூவில். நாளைக்கு வாங்க காலையில் டாக்டர்கிட்ட கேட்டு உள்ளே விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போய் பார்க்கணும்.
என்னடா சொல்கிறீங்க? நிஷா கண்ணு முழிக்கவே இல்லையா? உங்கள் அப்பாவுக்கு பாதி இதே டென்ஷன் ஆயிடுச்சுடா. வந்து படுத்தவர் தான் அவர் ஒன்றும் வேணான்ட்டு சாப்பிட கூட மாட்டேன்றாரு. இதே கவலையாக படுத்துன்னு இருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
ஆமாம், ஆசை பேத்தியாச்சே, அதுக்கு இருக்க தான் செய்யும். கண்ணை திறந்து பார்க்கலனாக்கா கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே ஒன்றும் புரியல.
வேறு ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போகலாமாங்க?
ஐசியூவில் இருக்கும்போது எங்கம்மா மாற்றின்னு போகிறது? அதெல்லாம் முடியாதும்மா.
சொல்லு வள்ளி. நிஷா அப்படியே தான் இருக்காளாம். கண்ணு திறந்து பார்க்கலையா? ஐசியூவில் தான் இருக்கிறாளாம். ஆமாம், அவ பார்க்க பார்க்க முடியும். அலோவ் பண்ணாங்கன்னா நான் உனக்கு சொல்கிறேன். அப்போ வந்து பாரு. என்ன சரி வச்சிட்றேன். அப்புறம் ஏலியன் கதையை சொல்லுங்கள் தாத்தா. அப்படியே அரைகுறையாக விட்டு போயிட்டீங்க.
நீங்கன்னா ஏலியனையே பார்த்துருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. நான் கதை தானே சொல்கிறேன்.
என்ன பார்க்க போகிறோமா? எப்போ பார்க்க போகிறோம்? நாங்கள் எப்படி பார்ப்போம்?
இல்லைம்மா, அன்றைக்கி பார்த்தீங்கல்ல ஏலியனை நேராக, அதை தான் சொல்கிறேன்.
அதுதான் லக்ஷ்மி ஆச்சு தெத்திட்டாளே, இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது எப்படி இனிமேல் இங்கே வரும்?
ஏன் வராது? எல்லாம் வரும். அது நல்ல ஏலியன் தான். அது நல்லது பண்ணுறதுக்கு வரும். அது நிஷாவை காப்பாற்றுறதுக்கு வரும் அது.
லக்ஷ்மி தான் சொல்லிட்டாளே இனிமேல் பார்க்கக்கூடாதுன்ட்டு. நிஷா கிட்டேயும் சொல்லிட்டா, ஏலியன் கிட்டேயும் சொல்லிட்டா இல்லை, அது எப்படி இனிமேல் வரும்?
ஆமாம் சித்தப்பா, லக்ஷ்மி நீ வரக்கூடாது, இனிமேல் நிஷாவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏலியன் கிட்டே கண்டிஷனாக சொல்லிட்டாங்க. நிஷா கிட்டே சொல்லிட்டாங்க, இனிமேல் ஏலியன் கிலியன்லாம் போனீங்கன்னா அவ்வளோதான் நீன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் இனிமேல் ஏலியன் வராது இந்த பக்கமே.
நிஷா பிழைக்கணுன்னா ஏலியன் நீங்கள் வந்து ஆகணும். வந்தால் தான் நிஷா பிழைப்பா. ஏன்னா இவ்வளோ நாளாக கண்ணு முழிக்காமல் இருக்கிறா, என்ன ஏதுன்னு புரியல. அந்த ஏலியன் வந்தால் தான் அதை அவளை குணப்படுத்த முடியும்.
என்ன தாத்தா சொல்கிறீங்க? ஏலியன் வந்தால் தான் நிஷாக்கா குணப்படுத்த முடியுமா? எப்படி?
ஆமாம்மா, ஏலியன்கள்லாம் அபார சக்தி கொண்டதுங்கம்மா. அதுங்க நினச்சா எல்லாரையும் அவங்க தானே படைச்சதே. படைச்சவங்க வந்து எப்படி அழிய விட்டுருவாங்க? அதனால் அவங்க காப்பாற்றிடுவாங்க. நம்ம தான் வந்து நம்ம தப்பு பண்ணியிருந்தா நம்ம மன்னிப்பு கேட்கணும் அந்த ஏலியன் கிட்ட. அப்போ தான் அது மனசு இறங்கி அது நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஐயோ, என் பேத்தியை காப்பாற்றி கொடுக்கு கொடுத்துட சொல்லுப்பா. நான் காலில் ஒன்றா கூட விழுறேன்ப்பா ஏலியன் காலில். என் பேத்தியை காப்பாற்றி கொடுத்துட சொல்லுப்பா என்கிட்டயே. என்ன பாட்டி சொல்கிறீங்க காலில் விழுறேன்ட்டுலாம்? ஆமாம்மா, எனக்கு காலில் விழுறதுலாம் பெருசு இல்லை, என் பேத்தி தான் பெருசு. அவள் உயிரோட நல்லபடியாக திரும்பி வந்தாள்னா போதும். நான் அதுக்கு கோவில் கட்டி கூட கும்பிடுவேன் நான்.
விட்டாக்கா கல்யாணமே பண்ணி வச்சிருவாங்க போல இருக்குது நிஷாவுக்கும் ஏலியனுக்கும்.
பண்ணால் என்ன தப்பு? உயிரையே க காப்பாற்றி கொடுத்துருக்குதுன்னா அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன தப்பு? பண்ணி வச்சா போகுது. அத்தை என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என்ன பேசுகிறீங்க நீங்கள்?
இன்றைக்காவது பார்க்க விடுவாங்களா என்னன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்க என்ன சொல்கிறாங்களோ. ஆமாண்டா, இன்றைக்காவது பார்க்க விட்டா நல்லாயிருக்கும். அவளும் கண்ணை முழிக்கணும். என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல.
வாங்க வாங்க.
நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் தெரியும் என்ன ஆச்சு என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து சொல்கிறோம் என்னாச்சு என்னன்ட்டு.
காலையிலே வெயிட் பண்ணுறேன் நான், நீங்கள் வாங்க.
ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் தெரியும் நிஷா கண்ணை திறந்தாடா என்ன, எங்களை பார்க்க விடுறாங்களா என்னன்னு தெரியும். டாக்டர் இன்றைக்கி எங்ககிட்ட டிஸ் கன்சல்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களை வந்து விஷயத்த சொல்கிறோம் நாங்கள். அதுக்கப்புறம் என்ன ஹெல்ப் வேணுமோ நீங்கள் பண்ணுங்கள்.
நீங்கள் போயிட்டு வாங்க.
Lotus Beauty Parlor offers lice and nits service. ninety-nine percent result in first session, pain-free, chemical-free, clear hair and scalp. What client says. From the moment I walked into studio, I knew I was in for a treat. The atmosphere exuded elegance, and the staff greeted me warmly. My stylist transformed my unruly locks into a stunning, easy-to-manage style that's been turning heads ever since. I've finally found my go-to salon. For appointment, contact us.
என் பொண்ணுக்கு என்னாச்சு டாக்டர்? சொல்லுங்கள் டாக்டர். ஒரு வாரம் ஆச்சு, எங்களை பார்க்க கூட விட மாட்டேன்றீங்க. எப்படி இருக்கிறா என்ன, எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள் டாக்டர்.
ஆமாங்க, ஒரு வாரம் ஆச்சு, எங்களை பார்க்கவும் விட மாட்டேன்றீங்க. என்ன ஆச்சு எதுவும் சொல்லவும் மாட்டேன்றீங்க. வாய் திறந்து ஏதாவது சொல்லுங்கள் டாக்டர் ப்ளீஸ். எந்த உண்மையாக இருந்தாலும் சொல்லுங்கள் டாக்டர். அடுத்தது என்னென்னு பார்ப்போம்.
நிஷாவை வார்டுக்கு மாற்றிடுறேன். அவங்க கோமால இருக்கிறாங்க. இனிமேல் குணப்படுத்த வேண்டியது உங்களோட கடமை. நீங்கள் தான் பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி அவங்கள குணப்படுத்தணும்.
ஐயோ என் செல்லமே நிஷா, எப்படிம்மா இருக்கிற? கண்ணை திறந்து பாருமா, எங்களெல்லாம் பாருமா.
லக்ஷ்மி டென்ஷன் ஆகாத, கூல் டவுன். அம்மா லக்ஷ்மி, அவகிட்ட மொல்ல மொல்லமாக பேசி அவளுடைய பழைய ஞாபகத்தெல்லாம் வரவழைக்கணுமா. நீ டென்ஷன் ஆகாதம்மா. அவகிட்ட உட்காந்துன்னு மொல்லமாக அவளோட ப அவளை பற்றி அவளை கதையெல்லாம் சொல்லுமா. அவளை பழசெல்லாம் சொல்லி சொல்லி தான் அவளை ரெக்கவர் பண்ணணும். நீ டென்ஷன் ஆகாதம்மா.
எப்படி மாமா டென்ஷன் ஆகாத இருக்க முடியும்? இப்படி பார்க்கும்போது எனக்கு வ- என்னோட ப வயிறெல்லாம் எரியுது மாமா. நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் ஏன் இப்படி இந்த நிலைமை எனக்கு கொடுத்துருக்காரு? உங்கள் அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? ஒன்றும் புரியல எனக்கு.
நிஷா அப்பா கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன், நீ கவலைப்படாத. ஆமாம்மா, நானும் பேசுகிறேம்மா, பேசி புரிய வைக்கிறேம்மா. நீ பயப்படாத. நீ இப்போ நீ இவ்வளோ ரெக்கவர் பண்ணுறது தான் பார்க்கணும். மருந்து மாத்திரையோட இப்போ உன்னோட அன்பும் அரவணைப்பும் தான் அவளுக்கு ரொம்ப அவசியம். அதனால் பத்திரமா பார்த்துக்கோ, அவளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் மாமா. இனிமேல் அவள் மனசு நோகிறபடி நான் எதுவும் நடந்துக்க மாட்டேன். அவளுக்கு என்ன விருப்பமோ அதையே நான் நிறைவேற்றி வைப்பேன் நான்.
நிஷாவை வார்டுக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் அவள் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறா. கான்ஷியஸ் திரும்பலை அவளுக்கு. என்ன பண்ணுறதுன்னு புரியல. நீங்கள் போய் ரூமில் பார்க்கலாம். ஆனால் லக்ஷ்மி இல்லாதப்போ போய் பார்த்துட்டு வாங்க. லக்ஷ்மி பார்த்தாள்னாக்கா கத்த ஆரம்பிச்சிருவா. அதனால் லக்ஷ்மி இல்லாதப்போ போய் பார்த்துட்டு வாங்க. கோமாவில் இருக்கிறா, எப்படி அவள் சுய நினைவுக்கு வருவான்னு புரியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லக்ஷ்மி ரொம்ப க கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறா. நிஷா அப்பாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலன்னு முழிச்சுட்டு.
கவலைப்படாதீங்க, நான் போய் நிஷாவை பார்க்குறேன். பார்த்து என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்னடா பார்த்தீங்களாடா நிஷாவை? ஆமாம்ப்பா, நிஷாக்காவை பார்த்தீங்களா? எப்படி இருக்கிறாங்க? என்னங்க ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றீங்க? வாய் திறந்து என்ன பதில் சொல்லுங்கங்க. நாங்களாம் எவ்வளோ ஆவலாக காத்துட்டுருக்கோம்.
என்ன சொல்கிறது, நிஷா கோமா ஸ்டேஜில் இருக்கிறா. வார்டுக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் கண்ணு முழிக்கலாவோ. கோமா ஸ்டே அவங்க அம்மாவை தான் பழசெல்லாம் சொல்லி அவளை ரெக்கவர் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
என்னங்க சொல்கிறீங்க? கண்ணு திறக்கலையா? கோமா ஸ்டேஜ்லையா? சுய நினைவு இல்லையா நிஷாவுக்கு? ஐயோ, என்னடா சொல்கிற? கண்ணை திறக்கலையாடா? என்னதான் சொல்கிறாங்கடா டாக்டரு? எப்போ தான் திறப்பாளாண்டா?
டாக்டரும் ஒரு வாரமாக ட்ரை பண்ணியிருக்காங்க, ஒன்றும் முடியல. அவ சுய நினைவு இன்னும் திரும்பலை அவளுக்கு. இப்போ கோமா ஸ்டேஜில் தான் இருக்கிறா. எப்போ வேணால் திரும்பலாம். அவளுக்கு ஞாபகம் ச பழைய ஞாபகம் வந்ததுன்னா அவளுக்கு வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாபகம் வரல, மற்றபடி வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்கிறாங்க டாக்டருங்க. சரி, நான் போய் அப்பாவை பார்த்துட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு வரேம்மா.
என்னவாம்மா, நிஷா கண்ணு முழிச்சாலாமாம்மா?
இல்லையாம்ப்பா, கண்ணு முழிக்கலையாம், அவ நினைவே இல்லையா அவளுக்கு. இப்போ கோமா ஸ்டேஜில் இருக்கிறான்னு சொல்கிறாங்கப்பா.
ஐயோ, என்ன பண்ணுறதுமா?
அம்மா தாயே, நாகாத்தம்மா தாயே, என் குழந்தைய மீட்டு கொடுமா, அவளுக்கு சுய நினைவு வர வைமா.
ஆமாம், கடவுளை வேண்டத்தை தவிர இப்போ நமக்கு வேறு வழி இல்லை. எல்லாரும் சேர்ந்து ப்ரே பண்ணுங்க. நிஷா நல்லபடியாக நினைவு திரும்பி நல்லா க்யூர் ஆகணும்னு வேண்டிக்கோங்க எல்லாரும்.
நிஷா, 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 நிஷா.
Lights, lights, நான் எங்கே இருக்கேன்? நான் எங்கே இருக்கேன்? நான் எங்கே இருக்கேன்? என்ன ஹாஸ்பிட்டலா? நான் எப்படி ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்?
நிஷாவுக்கு மயக்கம் தெளிஞ்சிடுச்சு, நம்ம போகலாம்.
அம்மா, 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 நிஷா, நிஷா, எழுந்துட்டியாம்மா? நிஷா, என் செல்லமே, என் செல்லமே, எழுந்துட்டியாம்மா? கண்ணை முழிச்சிட்டியாம்மா? அம்மா, நான் எங்கே இருக்கேம்மா? நான் ஏம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்?